தருமபுரி பச்சமுத்து கல்வி நிறுவனங்களின் தலைவர் பாஸ்கரின் சாதனை குறித்த நூல் புலவர் ஞானசம்பந்தம் வெளியிட்டார். தருமபுரி பச்சமுத்து கல்வி குழுமங்களின் தலைவர் பச்சமுத்து பாஸ்கர் ஏழை மாணவர்களுக்கு பச்சமுத்து கல்வி அறக்கட்டளை மூலம் நிதியுதவி வழங்கி இதுவரை 110 பேர் மருத்துவராகவும், 363 பேர் பொறியாளர்களாகவும், 75 பேர் வேளாண் பட்டதாரிகளாகவும் உருவாகியுள்ளனர். மேலும் தருமபுரி மாவட்டத்தில் புலி வணிகத்தில் கட்டமைப்புகளை உருவாக்கி அரசு சார்பில் புலி வணிக மையம் அமைப்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகளை மேற்கொண்டார். கல்வித்துறையில் ஏழை மாணவர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கி வரும் இவரது சாதனைகளை விளக்கி பாஸ்கர் தி அதிசயமேன் என்ற புதிய நூல் வெளியீட்டு விழா இன்று சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் தருமபுரி பச்சமுத்து மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவுக்கு ஓய்வு பெற்ற கலெக்டர் சண்முகம் தலைமை தாங்கினார். பச்சமுத்து கல்வி நிறுவனங்களின் தாளாளர் சசிகலா பாஸ்கர், துணைத் தலைவர்கள் சங்கீத்குமார், அரங்கநாதன், இயக்குநர்கள் சங்கீதா புஷ்பசேகர், பிரியா சங்கீத், இன்னிசை அரங்கநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மோகனதுர்கா வரவேற்று பேசினார். நூல் தொகுப்பாசிரியர் சிகரம் சதீஷ் பாஸ்கர் அதிசயமேன் நூலின் சிறப்பம்சங்கள் குறித்து விளக்கினார். விழாவில் புலவர் ஞானசம்பந்தம் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு பேசினார். விழாவில் தருமபுரி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறைக்கு 50,000 மதிப்புள்ள புத்தகங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பச்சமுத்து கல்வி அறக்கட்டளை மூலம் நிதியுதவி பெற்று வரும் மருத்துவம், பொறியாளர் உள்ளிட்ட உயர்கல்வி படித்த மாணவ மாணவிகள் பாஸ்கரின் சேவைகளை பாராட்டி பேசினார்கள். விழாவில் பச்சமுத்து கல்வி நிறுவனங்களின் தலைவர் பாஸ்கர் பேசும்போது நன்றி தெரிவித்து பேசுகையில், ஆண்டுக்கு 25 ஏழை மாணவர்களுக்கு எல்கேஜி முதல் 8ஆம் வகுப்பு வரையும் 10 ஆண்டுகளுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தில் கல்வி வழங்கப்படும். இதேபோன்று தாய் தந்தை இழந்த 100 ஏழை மாணவிகளுக்கு எங்களது கல்லூரியில் கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் இலவசமாக வழங்கப்படும். எங்களது அறக்கட்டளை மூலம் மருத்துவம் படித்த மாணவர்கள் பணிபுரிய விரைவில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை அறிவித்தார். இதில் பச்சமுத்து கல்வி நிறுவனங்களின் நிர்வாகிகள், பள்ளி கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள், மாணவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அரிசி ஆலை உரிமையாளர்கள், புலி வணிகர்கள் உட்பட 7000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.